ஹாய் மக்களே, நம்ம பழைய சாப்பாடு வேஸ்ட் பண்ணாமல் எப்படி குழா புட்டு செஞ்சுக்கலான்னு பார்த்துக்கலாம். ஒரு சின்ன கப்பில் சாப்பாடு, நிறைய போட வேண்டாம். மிக்சி ஜாரில் ஒரு கப்பு சாப்பாடு போட்டிருக்கேன், ஒரு சின்ன கப்புக்கு. அப்புறம் அரிசி பொடி போட்டுக்கலாம். நம்ம நினைக்க வேண்டாம். அதுக்கு தேவையான அளவு உப்பு. மிக்சியில் அடிச்செடுத்தால் பொடி இந்த மாதிரி இருக்கும். அந்த வரைக்கும் கீழே தான் தண்ணி வைக்கணும். தேங்காய் போட்டுக்கலாம். நிறைய போட வேண்டாம், கொஞ்சம் போட்டால் போதும். இனி மாவு போட்டுக்கலாம். கொஞ்சம் தேங்காய் போட்டுக்கலாம். மறுபடியும் மாவு போட்டு அடுப்பில் வச்சுக்கலாம். மேலே கொஞ்சம் தேங்காய் போட்டு வச்சு மூடி போட்டு மூடி வச்சு மேலே ஆவி வரும்போது வெந்திருக்கும். கட்டஞ்சாயா பழம் குழா புட்டு ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இதே மாதிரி உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.